இன்றைக்கு நாடார் சமூகத்தை சார்ந்த மக்கள் உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் பிரபல தொழிலதிபர்களாக வலம் வருவதை நம்மால் பார்க்க முடியும். இந்த மக்களுக்கு அன்றைக்கே மாபெரும் தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். சங்கரலிங்கனார் இருந்திருக்கின்றார், சவுந்தரபாண்டியன் இருந்திருக்கின்றார், பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் மிகப்பெரிய அரணாக இருந்திருக்கிறார். அங்கே மார்ஷல் நேசமணி இருந்திருக்கிறார். எனக்கு முன்னால் பேசியவர் குறிப்பிட்டார், தென் திருவாங்கூர் சமஸ்தானத்திலேயே அந்த சமஸ்தானத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் படைத்தவராக அனந்தபத்ம நாடார் அவர்கள் அன்றைக்கு ஒரு பேராசானாக வாழ்ந்த வரலாறு நம் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. பட்டியலிட்டால் எண்ணற்ற தலைவர்களை போடலாம். அப்பழுக்கற்ற தலைவர்களை இந்த சமூகம் பெற்றிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய, நீங்கள் இதை விளையாட்டாக எடுத்து விடாதீர்கள். என்றைக்கும் நான் அதை நன்றியோடு பார்க்க வேண்டும். நான் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் அதற்கு நன்றி சொல்லுகின்றேன். என்றால் மூன்று அமைச்சர்களும் ஒரு சபாநாயகரும் இந்த இயக்கம் தந்திருக்கிறது என்று சொன்னால் அது உள்ளபடியே நமக்கு பாராட்ட வேண்டியதுதான். உங்களிடம் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்றபடி இந்த எண்ணிக்கை போதுமா என்று சொன்னால் போதா.
மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மகாஜன சங்கத்தினுடைய எழுபத்தி இரண்டாவது மாநாட்டு வாழ்த்துரையை வழங்குவார்.
சிறப்புமிக்க நாடார் மகாஜன சங்கத்தின் எழுபத்தி இரண்டாவது மாநாட்டிற்கு தகுதியோடு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்புக்குரிய சகோதரரும் இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த குரலாக இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக இந்த சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்களின் உயர்வுக்காக அல்லும் பகலும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்களே, இந்த அமைப்பினுடைய தலைவர் அன்புக்குரிய விஎஸ்பி குருசாமி அவர்களே, பொருளாளர் அன்புக்குரிய அண்ணன் ஏசிசி பாண்டியன் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் ஏவிஎஸ் மாரிமுத்து அவர்களே, ஐசக் முத்துராஜ் அவர்களே, எஸ்ஜே கிப்சன் அவர்களே, அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்கள் ராஜமோகன் அவர்கள், சந்தோஷ பாண்டியன் அவர்கள், பழனியப்பன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இங்கு அரியதொரு சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் இன்றைக்கு தமிழக அரசியலிலும் தமிழக திரைப்பட திரைப்படத்துறையிலும் அவருக்கொன்று தனி இடத்தை பிடித்து எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சரத்குமார் அவர்களே, இன்னும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருடைய பெயரை சொல்ல வேண்டுமென்றால் அது சாத்தியமாகாது. எனவே அனைவருக்கும் இங்கு திரளாய் குழுமி இருக்கக்கூடிய நாடார் மகாஜன சங்கத்தின் பல்வேறு நிலைகளில் பொறுப்புகளை ஏற்றிருக்கக்கூடிய நண்பர்கள், பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கி கொண்டு ஒரு சில கருத்துக்களை கூறலாம் என்று நான் கருதுகின்றேன். முதலாவதாக, இந்த மாநாடு சிறப்புற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரிய அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்துவதற்காக என்னிடத்தில் நீண்ட காலமாக பேசி கொண்டிருந்தார்கள். நாங்கள் மாண்பு முதல்வர் அவர்களை இந்த நிகழ்விற்கு அழைக்க வேண்டும் என்ற விருப்பம் அவருக்கு இருந்தது. ஆனால் அவருடைய பயணத்திட்டம் வந்து நேற்றைய தினம் ஒரு ஸ்பெயின் நாட்டிற்கு செல்லுகின்ற காரணத்தினால் அது தவிர்க்க முடியாமல் வர முடியாத ஒரு சூழலாக போய்விட்டது. எனவே தான் நாங்கள் அவரை இந்த நிகழ்விற்கு அழைக்கின்ற அந்த முயற்சியை கைவிட்டோம். ஆனாலும் அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் என்றைக்கும் இந்த அரசு அவருக்கு துணை நிற்கும் என்ற செய்தியை நான் இங்கு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதைத்தான் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அண்ணன் அவர்கள் உரிமையோடு அவருடைய நிர்வாகிகளோடு எங்களை சந்திப்பதும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாங்கள் அதை கடைபிடித்து வருகின்றோம். இன்னும் நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பில் இங்கு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் சார்பில் எடுக்கப்பட வேண்டிய பல்வேறு முயற்சிகள் குறித்து கூட நாங்கள் விவாதிப்பது உண்டு. ஏனென்றால் ஒரு சமூகத்து சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்பது அவர்கள் சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக எப்படி உயர்ந்திருக்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் நாம் கண்டுபிடிக்க முடியும். பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் நம்முடைய தமிழ் சமூகம் பல்வேறு சூழலில் அடிமைப்பட்டு கிடந்து அதற்கான சுதந்திரம் நமக்கு இல்லாமல் இருந்த காலகட்டம் மாறி அந்த அடிமை தலையை உடைத்து எறிந்து மக்கள் பல்வேறு தொழில்களை செய்ய ஆரம்பித்து இன்றைக்கு நாடார் சமூகத்தை சார்ந்த மக்கள் உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் பிரபல தொழிலதிபர்களாக வலம் வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்த மக்கள் இன்றைக்கு படிப்படியாக முன்னேறி வளர்ந்து அவர்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் வந்திருக்கிறதே, இதை நாம் உள்ளபடியே பாராட்ட வேண்டும். இதற்கு அடிப்படை காரணங்கள் என்ன என்பதை நாம் தோண்டி துருவி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மக்களுக்கு அன்றைக்கே மாபெரும் தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். சங்கரலிங்கனார் இருந்திருக்கின்றார், சவுந்தரபாண்டியன் இருந்திருக்கின்றார், பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் மிகப்பெரிய அரணாக இருந்திருக்கிறார். அங்கே மார்சல் நேசமணி இருந்திருக்கிறார். எனக்கு முன்னால் பேசியவர் குறிப்பிட்டார், தென் திருவாங்கூர் சமஸ்தானத்திலேயே அந்த சமஸ்தானத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் படைத்தவராக அனந்தபத்ம நாடார் அவர்கள் அன்றைக்கு ஒரு பேராசானாக வாழ்ந்த வரலாறு நம் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. பட்டியலிட்டால் எண்ணற்ற தலைவர்களை போடலாம். இங்கு வந்த நேரத்தில் தம்பி ஒருவரிடத்தில் சொன்னார், அண்ணன் மாப்பூசை அவர்களுடைய கருத்துக்களை நான் பேசி வருகின்றேன், அதற்காக அமைப்பு நடத்துகின்றேன் என்று குறிப்பிட்டார். இப்படி ஒன்றாக பார்ப்போம் என்று சொன்னால் பல தலைவர்கள், தன்னலமற்ற தலைவர்கள், தியாகம் செய்த தலைவர்கள், எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத தலைவர்கள் அன்றைக்கு வாழ்ந்து இந்த சமூகத்தின் மரியாதையை, இவருடைய தனித்தன்மையை இந்த நாட்டிற்கு அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெருமை. அப்பழுக்கற்ற தலைவர்களை இந்த சமூகம் பெற்றிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் பிறந்த மண்ணுக்கு அருகில் நின்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவர் செய்த திருப்பணி, நான் ஏன் என்று திருப்பணி என்று சொல்லுகின்றேன் என்று சொன்னால், ஒருவனுக்கு கல்விக்கண் புகட்டுவதுதான் ஒருவன் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய மிகப்பெரிய பணியாக இருக்க முடியும். இதை ஆன்மீகமே ஒத்திருக்கிறது. கல்வி திறந்தவன் கொடுத்தவன் தான் கடவுள் என்று நம்முடைய தமிழ் சமூகம் போரா பாடு சொல்லுகிறது. அதை தந்தவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். அதனுடைய விளைவுதான் இந்த அளவுக்கு கல்வி கூடங்கள் நிறைந்த ஒரு மாநிலம். நண்பர்களே, நீங்கள் இதை விளையாட்டாக எடுத்து விடாதீர்கள். நான் அதை பற்றி இரண்டு கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாநிலத்தில் மட்டும்தான் மூன்று கிலோமீட்டர் சுற்றளவிற்கு ஒரு துவக்கப்பள்ளி, ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவிற்கு நடுநிலை பள்ளி, ஏழு கிலோமீட்டர் சுற்றளவிற்கு ஒரு உயர்நிலை பள்ளி, அதே போன்று கல்லூரிகள் இல்லாத மாவட்டம் இல்லை என்கின்ற நிலை நம்முடைய மாநிலத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எழுபத்தி இரண்டு சதவீத பெண்கள் உயர்கல்வி படிக்கிறார்கள். பெண் கைம்பெண் இளம்பெண்ணாக இருக்கின்ற போது, குழந்தையாக இருக்கின்ற போது திருமணம் செய்து கொடுக்கலாம். பெண்ணினுடைய கணவன் இறந்து விட்டால் அவள் வந்து அந்த சிதையிலே தன்னுடைய இறந்து உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும். விதவை மறுமணம் செய்ய முடியாது. பெண்ணுக்கு சொத்தில் உரிமை இல்லை. பெண் கல்வி கையில முடியாது. இப்படியெல்லாம் இருந்த சூழல் மாறி இன்றைக்கு பெண்கள் இந்த அளவிற்கு உயர்ந்து எழுபத்தி ரெண்டு சதவீத பெண்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உயர்கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தினுடைய சராசரி இருபத்தி நாலு இருபத்தி நாலு சதவீதம். இருபத்தி நாலு எங்கே இருக்கு, எழுபத்தி ரெண்டு எங்கே இருக்கு? இதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம். எனவே தான் அன்புக்குரிய நண்பர்களே, நான் இன்றைக்கும் இந்த கூட்டத்தில் சொல்லுகின்றேன், இன்னும் நீங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் அதிகமாக வழங்க வேண்டும். அவர் எந்த தொழிலையும் செய்யட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் கல்வி கற்றுவிட்டு செய்யட்டும். அவன் படித்துவிட்டு கல்லாவில் இருக்கட்டும், படித்துவிட்டு அவர் கணக்கெழுதட்டும், படித்துவிட்டு வியாபாரம் செய்யட்டும், படித்துவிட்டு விவசாயம் செய்யட்டும். ஏனென்றால் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகத்தை யாராவது எண்ணி பார்த்திருப்பார்களா? அமேசானுக்கு எங்கே கடை இருக்கிறது? பிளிப்கார்ட்டுக்கு எங்கே கடை இருக்கிறது? எங்கிருந்து கணக்கு பார்க்கிறார்கள்? யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கு உலகம் முழுவதும் வர்த்தகம் செய்கிறார்கள். ஏனென்றால் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி வர வர அதை தெரியாதவர்கள் அப்படியே கீழே போய் விடுவார்கள். எனவே நம்முடைய சகோதரர்கள் என்ன செய்தாலும் அவர்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை இரண்டாக பார்க்கலாம், பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி. அது சமூக வளர்ச்சியில் அரசியலும் ஒரு அங்கம். அரசியலிலும் நம்முடைய இளைஞர்கள் வரணும். அதை நீங்கள் தயவு செய்து உறுதிப்படுத்துங்க. நம்முடைய அண்ணன் இங்கே இருக்கார், அண்ணன் சரத்குமார் அவர்கள். அவரும் நாங்களும் சேர்ந்து பயணித்தவர்கள். அண்ணன் இருந்த பொறுப்புகளில் அவர் ஒரு ஸ்டார் கேம்பெயினராக இருந்து திமுகவிலிருந்து பணியாற்றியவர். பின்ன காலச்சக்கரத்தின் சுழற்சியில் அரசியலில் பல்வேறு நிலைகள் மாறும். அதுபோன்று அண்ணன் வந்து அவருக்கான ஒரு இயக்கத்தை துவங்கி இன்றைக்கு ஒரு இயக்கத்தின் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்.
என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து உண்மையிலே இந்த மேடையில் சொல்லுவேன், நான் வந்து அமைச்சராகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு அரசியலுக்கு வந்தவனே அல்ல. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற காலம் தொட்டே நான் காமராஜருடைய தொண்டன். நாங்கள் விளம்பரம் போடுகின்ற நேரத்தெல்லாம் போடுவோம், கத்தும் கடல் ஓய்ந்திடனும் கதிரவன் உதிக்க மறைந்திடனும் காமராஜ் தொண்டன் என்றைக்கும் கடமை தவற மாட்டான் என்று நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத துணிவு என்ற வார்த்தைகளோடு மாணவர் பருவத்தில் கேள்வி கேட்பதற்காக அரசியலுக்கு வந்தவன். அது ஆங்கிலத்தில் கான்ஃபரன்டேஷன் பாலிடிக்ஸ்னு சொல்லுவோம். நான் காம்ப்ரமைசிங், சமரசமற்று பிரச்சனைகளை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அரசியல் என்று வந்து, ஆனால் படிப்படியாக இன்றைக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பை ஏற்பதற்கு கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறேன். அண்ணன் சரத்குமார் அவர்களை பயன்படுத்துவதற்கு நாங்கள் ஒருவேளை தவறி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த இயக்கம் மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கு பேசியவர் சொன்னார், மூன்று அமைச்சர் பெருமக்களை தந்திருக்கிறது. அது ஒரு சரித்திர சகாப்தம்தான். என்றைக்கும் நாங்கள் அதை நன்றியோடு பார்க்க வேண்டும். நான் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் அதற்கு நன்றி சொல்லுகின்றேன். என்றால் மூன்று அமைச்சர்களும் ஒரு சபாநாயகரும் இந்த இயக்கம் தந்திருக்கிறது என்று சொன்னால் அது உள்ளபடியே நமக்கு பாராட்ட வேண்டியதுதான். கடந்த கால வரலாறுகள் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஆனால் உங்களிடம் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்றபடி இந்த எண்ணிக்கை போதுமா என்று சொன்னால் போதாது. நான் இதைத்தான் அழுத்தம் திருத்தமாக கூறுவேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. இதனால உங்களுக்கு கஷ்டம் தெரியல. வட இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று சொல்லி இப்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து பார்த்த நேரத்தில் நீங்கள் நிதிஷ்குமார் எடுத்தார் வட இந்தியாவில். அது ஒரு பெரிய தெளிவான செய்தியை சொல்லியிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, அவர்களுக்கு கொடுக்கிற அரசியல் பிரதிநிதித்துவம், அரசு உயர் பொறுப்புகளில் அவர்களுடைய எண்ணிக்கை வந்து மிக மிக குறைவு என்ற ஒரு பகிரங்கமான உண்மை இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சாதிவாரி கணக்கெடுத்து பார்த்தா இப்போது நான் பேசக்கூடியது உங்களுக்கு நிதர்சனமாக தெரியும். இன்றைக்கு நாடார் சமூகத்தை சார்ந்து எந்த அளவிற்கு அந்த இடஒதுக்கீட்டு அடிப்படையில் பார்த்தோன்னா அரசியலில் அதே போன்று சமூகத்தின் உயர் பொறுப்புகளில், அரசு உத்தியோகங்களில் இடம் இருக்கிறது என்று பார்த்தால் நிச்சயமாக தெரியும். எனவே தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் நீங்கள் உங்களை அதிகாரப்படுத்திக் கொள்வதற்காக நிறைய இளைஞர்கள் முன்வரணும். நீங்கள் வந்து பெரியார் சொல்வார், ஒரு தலைமுறை முன்னுக்கு வரணும்னா, நல்லா வாழணும்னா அதுக்கு முந்தைய தலைமுறை பல்வேறு தியாகங்களை செய்திருக்க வேண்டும் என்று. எனவே இன்றைய இளைஞர்கள் நீங்கள் ஒரு தியாக மனப்பான்மையோடு, ஒரு சமூக உணர்வோடு நீங்கள் முன்வந்தால்தான் வருகின்ற தலைமுறை சிறந்து விளங்க முடியும். அதே போன்று குன்றக்குடி அடிகளார் அவர்கள் ஒருமுறை மதுரையிலே ஒரு கூட்டத்தில் பேசினார். நான் மாணவனாக அங்கு வந்திருந்தேன். அவர் சொன்னார், இளைஞர்களே, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு அரசியலுக்கு வராமல் ஓடிவிடாதீர்கள். ஏனென்றால் நல்லவர்கள் அரசியலுக்கு வரவில்லை என்று சொன்னால் கெட்டவர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமிச்சிருவார்கள். நல்லவன் வராட்டு கெட்டவன் ஆக்கிரமிச்சிருவான். அது நடந்துகிட்டு இருக்கு. அது தடுக்கப்பட வேண்டுமென்னா நல்லவர்கள் வர வேண்டும் என்று குறிப்பிட்டார். நான் மாணவனாக இருக்கும்போது குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இதே மதுரையில் காலேஜ் ஹவுஸ் பக்கத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசினார். அந்த கூட்டத்தில் நான் வந்திருந்தேன். நான் இன்றைக்கு சொல்லுகின்றேன், நண்பர்களே, நீங்களும் பொது வாழ்க்கைக்கு வாருங்க, ஒதுங்கி நிற்காதீங்க. ஒதுங்கி நிற்கக்கூடிய கூப்பிட்டு பதவி கொடுக்கக்கூடிய பழக்கம் இந்திய துணைக்கண்டத்தில் இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நிற்கேன்னா என்னோடு பயணித்தவர்களுக்கு தெரியும், இது ஒரு நாற்பது ஆண்டு கால யுத்தம். நாற்பது ஆண்டு கால யுத்த களத்தில் நின்னா எவ்வளோ கடினமோ அவ்வளவு போராடி ஒரு பொறுப்புகளுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆனால் இதை தூரத்திலிருந்து பார்த்துக்கிட்டு ஒதுங்கி இருந்தால் ஒன்றும் இருக்காது. எனவே இந்த சமூகத்திற்கு பொருளாதார வளர்ச்சி வந்திருக்கிறது, போதும் நீங்கள் என்று எண்ணி விடாதீர்கள். அரசியல் அதிகாரம் என்பது இதற்கு மிக முக்கியம் என்பதை தயவு செய்து இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அரசியல் அதிகாரம்தான் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒன்று. இங்கே சொன்னார்கள் என்னோடு பேசுகின்ற போது, எங்களுக்கு வணிக வரித்துறையில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது, ஜிஎஸ்டியில் பிரச்சனை இருக்குது. இந்த ஜிஎஸ்டி வந்து எவ்வளவு அமைதியாக வந்து பார்த்துடுங்க. இன்னைக்கு சேவை கட்டணம் என்று சொன்னால் இருபத்தி எட்டு சதவீதம், வரி என்றால் பதினெட்டு சதவீதம். எவ்வளவு கஷ்டமான நிலைமை. இந்த வரி இவ்வளவு நம்ம கட்டுகிறோமே, இந்த வரி எப்படி பங்களிக்கப்படுகிறது என்று பார்த்தால், உத்தரப்பிரதேசத்துக்கு நூறுரூவாயில் இருபது ரூபான்னா தமிழ்நாட்டுக்கு ரெண்டு ரூபா. எவ்வளவு? தமிழ்நாட்டுக்கு ரெண்டுன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு கூட ஒரு சீரோ இருபது. அதை புள்ளி விவரத்தோடு எனக்கு சொல்ல முடியும்.
உயர் பொறுப்புகளில் வேலை வாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குறைவு. இப்படி ஒவ்வொரு விஷயமாக நம்ம சொல்ல முடியும். அதுபோல் நான் கடைசியாக என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நம்முடைய உரிமைகள், இதை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐயாவளி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. நீங்களெல்லாம் அதை நம்பக்கூடியவர்கள். வைகுண்டர் வைகுண்டர் ஒரு சனாதன தர்மத்தை கூறியிருக்கிறார். யாருக்கெல்லாம் தெரியும்? வைகுண்டர் ஒரு சனாதன தர்மம் கூறியிருக்கின்றார். அந்த சனாதன தர்மம் என்றால் என்னவென்றால், தாழ கிடப்பவனை தற்காப்பதுதான் தர்மம் என்கின்ற தர்மம். எல்லோரும் சமம், ஒருவன் தாழ்ந்திருக்கிறான் அவனை தூக்கி நிறுத்தக்கூடியதுதான் தர்மம் என்று சொன்ன அற்புதமான தத்துவம் அந்த தர்மம். அந்த தர்மத்திற்கும் ஆரியர்கள் பேசுகின்ற சாதிய வேறுபாட்டை ஊக்குவிக்கக்கூடிய அந்த சனாதனத்திற்கும் தொடர்பே இல்லை. அது வேறு, இது வேறு. அது சம்பூகனை ராமர் கொலை செய்த நேரத்தில் அதை ஏற்றுக்கொண்டது அந்த தர்மம். இந்த தர்மம் என்பது சமத்துவ தர்மம், தாழ கிடப்பதை உயர்த்துகின்ற தர்மம். இந்த தர்மம் தான் நாம் ஏற்றிருக்கக்கூடிய நமக்கு பொருந்துகின்ற தர்மம். எனவேதான் அங்கு இருக்கக்கூடிய ஐயா வைகுண்டர் பதியை சார்ந்தவர்கள் எங்களை தனி மதிமமாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இதே கோரிக்கையை கர்நாடகத்திலே லிங்காயத்ஸ் அவர்கள் கேட்டார்கள், அவர்களை அறிவித்தார்கள். இன்றைக்கும் இவருடைய கோரிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய குலதெய்வ வழிபாட்டு முறை, நம்முடைய முருக வழிபாட்டு முறை, இப்படிப்பட்டவையெல்லாம் இன்றைக்கு உயர்ந்த அளவில், இன்றைக்கு உலகம் போற்றுகின்ற அளவில் இவை இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அடையாளங்கள், நம்முடைய நம்பிக்கைகள், நம்முடைய வழிபாட்டு முறைகள், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய தொழில், இப்படி ஒவ்வொன்றும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதை நோக்கி நாம் பயணிப்போம். நிச்சயமாக இந்த நாடார் மகாஜன எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நாங்கள் உறுதியாக துணை நிற்போம் துணை நிற்போம் என்று கூறி, உங்களுடைய பணி மேலும் மேலும் வளரட்டும். இந்த சமூகத்திற்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள் என்று பாராட்டி, நிர்வாகிகளுக்கு, குறிப்பாக அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் மதிப்புக்குரிய டி Mano Thangaraj ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.